Welcome to அறிவுத் தேடல் யூடியூப் சேனல். இப்போ நம்ம 6th இலக்கணத்தில் ஐந்தாவது தலைப்பு பார்க்கலாம், சுட்டெழுத்துக்கள் மற்றும் வினா எழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் என்றால் என்ன? ஒன்றினை சுட்டி காட்ட வருவன சுட்டெழுத்து எனப்படும். இந்த சுட்டெழுத்தில் மொத்தம் மூன்று வகை, மூன்று எண்ணம் இருக்குது. அது அ, இ, உ. ஆனா அவன், அவள், அது. ஈனா இவன், இவள். ஊனா உவன், உவள். இந்த உவன் உவள் இப்போது நடைமுறையில் இல்லை. இது ஐந்து வகைப்படும். அதாவது சுட்டு ஐந்து வகைப்படும். அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, சுட்டு திரிபு. அகச்சுட்டு என்றால் என்ன? உள்ளே வருவதை குறிப்பது. எடுத்துக்காட்டு அவன், அவள். புறச்சுட்டு என்பது புறத்தே வருவது. இந்த புறச்சுட்டு பிரித்தால் பொருள் தரும், அப்பையன். அண்மை சுட்டு என்பது அருகாமையில் இருப்பதை குறிப்பது. சேமை சுட்டு என்பது தொலைவில் இருப்பதை குறிப்பது. அடுத்து சுட்டு திரிபுனா என்ன? சுட்டெழுத்து மூன்று பார்த்தோமா, அதில் அந்த ஆவும் ஈயும் திரிந்து அந்த இந்த என பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும். அடுத்து வினா எழுத்துக்கள் பார்க்கலாமா? வினா எழுத்துக்கள்னா என்ன? வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். இந்த வினா எழுத்துக்கள் ஐந்து வகை இருக்கு. எதெல்லாம்னா ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இந்த ஏயும் யாவும் மொழியின் முதலில் வரும். எடுத்துக்காட்டு எங்கு, யாருக்கு. ஆ, ஓ மொழியின் இறுதியில் வரும். எடுத்துக்காட்டு என்னது? தெரியுமா, போதுமா, அந்த மாதிரி சொல்கிறது. தெரியுமோ, போதுமா, அந்த மாதிரி கேட்குறது இறுதியில் வருபவன். ஏங்கிறது முதலிலும் வரும், இறுதியில் வரும். ஏன், நீதானோ, அந்த மாதிரி. எழுத்துக்களை வைத்து இந்த வினா இரண்டு வகை. எப்படி சுட்டு ஐந்து வகையோ அதே மாதிரி வினா எழுத்துக்களை வைத்து இரண்டு வகை. ஒன்று அகவினா, இன்னொன்று புறவினா. அங்கே எப்படி புறச்சுட்டு பிரித்தால் பொருள் தருமோ அதே மாதிரி இங்கே புறவினா பிரித்தால் பொருள் தரும். அகவினா பிரித்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு எது ஆர், அங்கே அவனா வருவானோ. Thank you, thank you to all.